தளபதி அவரோட கட்சி சம்பந்தமா அடுத்தடுத்து அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு சென்னையில தளபதியோட ஆபீஸ்ல கட்சி சம்பந்தமா ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அந்த மீட்டிங்ல நடந்த சூப்பரான சில விஷயங்கள் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். நேத்துக்கு மத்தியானம் தளபதியோட கட்சி சார்பா ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. அதாவது மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே உடனடியா சென்னைக்கு கிளம்பி வாங்க, ஒரு மீட்டிங் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முக்கியமா இந்த மீட்டிங் எதுக்காக அப்படின்னா உறுப்பினர் சேர்க்கையை பத்தி பேச போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம நேத்துக்கே சொல்லியிருந்தோம் தளபதி இந்த மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு. நம்ம சொன்ன மாதிரி தளபதி பாத்தீங்கன்னா இந்த மீட்டிங் வரல, புஸ்ஸி ஆனந்த் தலைமையில தான் இந்த மீட்டிங் பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. ஓகே, இந்த ஆலோசனை கூட்டம் மூலமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2 கோடி உறுப்பினர்களை உடனடியா கட்சியில சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. சோ உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா இந்த வாரத்துக்குள்ள ரிலீஸ் ஆயிடும். இப்பவே கூட மத்த கட்சியில இருக்க ஆயிரக்கணக்கான பேர் தளபதியோட கட்சியில சேர்ந்துட்டு இருக்காங்க. மாற்று கட்சியினர் இணைப்பு விழா அப்படின்ட்டு ஏகப்பட்ட மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனாவே நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில 2 கோடி பேரை உடனடியா கட்சியில சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு பாத்தீங்கன்னா தளபதியோட சைட்ல இருந்து வந்திருக்கு. சோ அதுக்கான வேலைகளை மாவட்ட தலைவர்கள் உடனடியா ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா கட்சியில இருக்க நிர்வாகிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் அப்படின்ட்டு யாரா இருந்தாலுமே தோழர் அப்படின்னு தான் கூப்பிடணும் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. சோ இந்த மாதிரி கட்சியில நிறைய விஷயங்களை தளபதி செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதியோட அரசியல் ஆட்டம் முழுசா ஆரம்பிச்சிரும். தளபதி சினிமால எக்கச்சக்கமான விஷயங்கள் பண்ணி பார்த்திருக்கோம். ஆனா அரசியல்ல என்னென்ன பண்ண போறாரு அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.